ஆசைக்கு, முதலீட்டுக்கு, வர்த்தகத்துக்கு தங்கத்தில் முதலீடு செய்வது எப்படி? அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்? நகைகள், தங்க காசுகள், இ கோல்டு, கோல்டு பாண்டுகள், கோல்டு இடிஎஃப்கள், commodity gold, gold monetisation scheme இதிலெல்லாம் எவ்வளவு முதலீடு செய்வது? தங்கத்தின் விலை எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது? அது ஏன் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது? தங்கம் போலவே வெள்ளியிலும் பிட்காயினிலும் முதலீடு செய்வது உசிதமா? கிரிப்டோ கரன்சி என்பது என்ன? பிட்காயின்கள் வேறு, கிரிப்டோ கரன்சிகள் வேறா? வர்த்தகத்தில் ஈடுபடும் அனைவரும் கிரிப்டோ கரன்சி குறித்து தெரிந்து கொள்ள வேண்டுமா? இப்படி தங்கம், வெள்ளி, கிரிப்டோ கரன்சி மூன்றையும் குறித்த மிக தெளிவான விரிவான அறிமுகத்தையும் எதில் எவ்வளவு முதலீடு செய்யலாம் என்பதையும் மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார் இந்த நூலின் ஆசிரியர். அள்ள அள்ள பணம் புத்தக வரிசை மூலம் பங்குச்சந்தை உலகின் அத்தனை நுணுக்கங்களையும் எளிமையாக நமக்கு கற்பித்தவரின் முக்கியமான நூல் இது. வணிகம், முதலீடு, பொருளாதாரம் ஆகியவற்றில் ஆர்வமுள்ள அனைவருக்கும் இந்த நூல் மிகுந்த பயனளிக்கும்.